கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் பெரும் கூட்டத்தை ஈர்த்தது. ஆனால் இந்த ஆர்வமே துயரத்தின் விதையாக மாறியது. விஜய் பேசத் தொடங்கியதும் கூட்ட நெரிசல் கட்டுக்கடங்காமல் வெடித்தது. விஜயின் சுற்றுப்பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். சம்பவம் நடந்த உடனேயே விஜய் சென்னைக்கு தனி விமானத்தில் திரும்பினார். அது ஒரு தவறான முடிவாக தோன்றியது. பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று ஆறுதல் கூறாமல் இருப்பது பெரும் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் ஏன் கரூருக்கு வரவில்லை என்ற கேள்வி சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் பரவியது. போலீஸ் எஃப்ஐஆரில் கூட அவர் தாமதமாக வந்ததாகவும் போலீஸ் எச்சரிக்கையை கேட்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு பதிவானது. சென்னை உயர்நீதிமன்றம் கூட இது மனிதரால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று கண்டனம் தெரிவித்தது. விஜயிடம் தலைமை பண்பு இல்லை என்று கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து தமிழக வெற்றி கழகத்தினர் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று ஆறுதல் கூறினர். விரைவில் விஜய் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறுவார் என்று தெரிவிக்கப்பட்டது. வீடியோ கால் வாயிலாக பாதிக்கப்பட்டவர்களிடம் விஜய் பேசினார். இதனிடையில் கரூர் செல்ல திட்டமிட்ட விஜய் அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கூறி சென்னை டிஜிபி அலுவலகத்தின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. விஜய் செல்ல உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அங்கு தனியார் மண்டபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் விஜயின் கரூர் பயணம் ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. பாதிக்கப்பட்டவர்களை சென்னைக்கு அழைத்து வர வேண்டும் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுள் முப்பத்தி மூணு குடும்பங்கள் சென்னைக்கு வந்துள்ளன. மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் விஜய் ஆறுதல் கூறும் நிகழ்வு தொடங்கியது. இந்த சந்திப்பின் போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் கோரிக்கைகளை விஜய் எழுத்துப்பூர்வமாக பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுய தொழில், சொந்த வீடு, கடன் பிரச்சனை உள்ளிட்ட கோரிக்கைகளை விஜய் எழுத்துப்பூர்வமாக பெற்றுள்ளார் என்பதை குறிப்பிடத்தக்கது. கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக பெற்று அவர்களுக்கு உதவி செய்ய விஜய் திட்டமிட்டுள்ளார் என்றும் ஆறுதல் கூற ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தனித்தனியாக மேசைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் ஆறுதல் கூறும்போது கட்சி நிர்வாகிகள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களிடம் பேசும்போது ஈடு செய்ய முடியாத உயிரிழப்புகளுக்கு தனது வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை விஜய் அளித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தின் மருத்துவம், கல்வி செலவுகளை ஏற்பதாகவும் வேலைவாய்ப்புக்கு ஏற்பாடு செய்து தருவதாகவும் விஜய் உறுதி அளித்துள்ளார் என கூறப்படுகிறது. அப்போது அனைவருக்கும் விஜய் தன் கையாலேயே தேநீர் பரிமாறினார். எப்பொழுதும் தவெக உங்கள் பக்கம் நிற்கும். உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் தவெக செய்து கொடுக்கும். எதற்கும் கலங்காதீர்கள் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். இந்த உதவிகள் அனைத்தும் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என விஜய் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த செயல் எந்த அரசியல் நோக்கத்துடனும் அல்ல என்று விஜயின் நெருங்கியவர்கள் கூறுகின்றனர். அவர் இதை முழுமையாக மனிதநேயம் என்ற உணர்வோடு செய்துள்ளார். வீடியோ, புகைப்படம் எதுவும் வெளியிடப்படாத நிலையில் இதை சந்தித்த குடும்பங்களே தளபதியின் இந்த செயலை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். கரூர் சம்பவத்திற்கு பின் சிலர் விஜய் அமைதியாக இருப்பதை விமர்சித்தனர். ஆனால் அவர் செய்த இந்த அமைதியான மனிதநேய செயல் அவரை சினிமா தளபதியிலிருந்து மக்கள் தளபதியாக மீண்டும் நிலைநிறுத்தி இருக்கிறது. அரசியல் வந்தாலும் வராவிட்டாலும் மனிதநேயம் பேசும் விஜய் தான் ரசிகர்களின் இதயத்தில் நிரந்தரமாக நிற்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. தவெக தலைவர் விஜய் அவர்களின் செயல்பாடுகளை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.